அனைவருக்கும் வணக்கம். அன்புக்குரிய அன்பர்களே, நமது எதிரி யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அருமையான ஒரு கேள்வி அல்லவா? நமது எதிரி நம்மை சுற்றி எங்கும் இருக்கிறார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுது. ஆனால் அந்த எதிரி நமக்குள் இருக்கிறார் என்பது நமக்கு தெரியுமா? ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இருக்குது இல்லையா? நல்ல கேள்வி கேட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த அருமையான ஒரு கேள்வி, நம்முடைய எதிரி யார் அப்படின்னு. முதல்ல நம்முடைய எதிரி நம்மளுடைய அறியாமை. அதை முதல்ல புரிந்து கொள்ளுங்கள். இந்த அறியாமை என்பதை நாம் என்று போக்கிக் கொள்கின்றோமோ அப்பொழுது இந்த எதிரியை பற்றி நமக்கு எந்த ஒரு கவலையும் நமக்கு இருக்காது. நமக்கு எதிரிங்கிறது நம் கண்முன்னே பார்க்கக்கூடிய உறவுகளாலேயோ நண்பர்களாலேயோ இந்த சமூகத்தினாலேயோ இல்லை மற்ற உயிர்களினாலேயோ நாம் எதிரி என்று நாம் எண்ணிக்கொண்டு இருக்கின்றோம். அவைகளெல்லாம் நம்முடைய வாழ்வியலை கடந்து போகக்கூடிய நேரத்தில் சந்திக்கக்கூடிய ஒரு காலத்தில் ஏற்பட்டவர்களாக இருப்பார்களே தவிர, ஆனால் உண்மையாலுமே எதிரி என்பது நமக்குள் தான் இருக்கின்றார். அந்த எதிரி யார் என்பதை நாம் தெரிந்து கொள்ளாமல் அறியாமையில் வாழ்ந்தோம் என்றால் அந்த அறியாமையே நமக்கு ஒரு எதிரியாக மாறிவிடுகிறது. சரி, அது எப்படி அந்த எதிரி நமக்குள்ளே இருக்கிறார் அப்படின்னா, நம்ம பெரியவங்க நம்ம சொல்லுவாங்க, நம்ம முன்னோர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, நண்பகல் நேரத்தில் வெளியே போய் விளையாடாதீங்க, நண்பகல் நேரத்தில், அதாவது உச்சி வெயில் நேரத்தில் குளிக்க போகாதீங்க, ஆற்றுல குளிக்காதீங்க, கிணத்துல குளிக்காதீங்க, இந்த மாதிரி விளையாட போகாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்னையெல்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க சின்ன வயசில். அன்றைக்கெல்லாம் நான் வந்து சட்டை பண்ணினதே இல்லை அவர்கள் சொல்ல. அந்த பன்னிரெண்டு மணி போல் தான் நான் போய் கிணத்துல குளிக்கிறதுக்கு போவேன், விளையாட போவேன், ஆற்றுல குளிக்கிறதுக்கு போவேன். அப்போ தான் அந்த வேலைகளெல்லாம் செய்ய ஆரம்பிப்பேன். நிறைய பாதிப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு அந்த காலத்தில் அப்படிங்கிறது இப்போ அதை உணரும் பொழுது தான் நமக்கு அது தெரிகிறது. அப்போ பெரியவங்க சொன்ன வார்த்தை என்றைக்கும் பொய்த்து போகாது. நம்முடைய முன்னோர்கள் சொன்ன அனைத்துமே விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்தது தான். அது வாழ்வியலாக நமக்கு தந்திருக்கிறார்கள். நாம் அவற்றை அனுபவிக்கவில்லை, ஆராயவும் இல்லை, அவற்றை செவிமடுக்கவும் இல்லை. நாம் நமக்கு விருப்பமானதை மட்டும் வாழக்கூடிய வாழ்வியலில் வாழ்ந்து விட்டதனால் அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை நமக்கு புரியவில்லை. ஒரு உதாரணத்துக்கு ஒரு குழந்தையை பார்த்தீர்கள் என்றால் அதை உச்சி வெயிலில் தன் நிழலை பார்த்து கூட பயப்படக்கூடிய ஒரு நிலை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நீங்கள் குழந்தை உங்கள் குழந்தைகளை பார்த்தீர்கள்னா கூட நிழலை பார்த்து பயப்படக்கூடிய நிலை இருக்கும், நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அதைத்தான் நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, உச்சி வெயிலில் நிழலை பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன நிழலை பார்க்காதீங்க அப்படிங்கிறாங்க அப்படின்னா, அந்த நிழலை பார்க்கும்போது அந்த குழந்தை அழுகிறது அப்படின்ற பதிவுகள் கூட வந்திருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படின்னா என்ன, ஏன் நிழல் அப்படிங்கிறாங்களா?
இப்போ நம்ம அறியாமையை பற்றி நாம் பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா? அந்த அறியாமைக்கும் அந்த நிழலுக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்கிறது. இதுதான் சித்தர்களுடைய ரகசியம். ஏன் சித்தர்கள் நிழல் படாத ஒரு உடலை பெற வேண்டும் என்று விரும்பினார்கள்? அதாவது ஒளி உடலை பெற வேண்டும் என்று விரும்பினார்கள். ஞாபகம் இருக்குதா? ஒளி உடலை ஏன் பெற வேண்டும் என்று சித்தர்கள் வாழ்ந்தார்கள்? ஏனென்றால் ஒளிக்கு நிழல் கிடையாது. நீங்கள் வேணால் உங்கள் வீட்டில் இரவு நேரத்தில் ஒரு லைட்டை போட்டுட்டு ஒரு நெருப்பு தீக்குச்சியை பற்ற வச்சு செவுத்து ஓரத்தில் வச்சு பாருங்கள், நிழல் படுதா இல்லையா அப்படின்னு. குச்சி தெரியும், குச்சிக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த நெருப்பு இருக்கும். அந்த நெருப்புக்கு நிழல் செவுற்றில் படாது. நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்கள் இது உண்மையா இல்லையான்னு. அப்படின்னா ஜோதிக்கு நிழல் படாது, நெருப்புக்கு நிழல் படாது. அதனால தான் இந்த ஒளி உடலை பெற வேண்டும் என்று நம்முடைய சித்தர்கள் அந்த வாழ்க்கையில் வாழ்ந்தார்கள். அப்படின்னா இந்த நிழல் எவ்வளவு பெரிய தாக்கத்தை நமக்கு ஏற்படுத்துகிறது என்பது இப்பொழுது புரிகிறதா? அதனால தான் இந்த நிழல் படாத ஒரு வாழ்வியல் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் சித்தர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, காடுகளிலும் மலைகளிலும் தன்னுடைய ஆற்றலை தவநிலையை பெருக்கிக் கொள்வதற்காக தவம் செய்து அந்த நிலையை அடைந்திருக்கிறார்கள். எங்கேயாவது உச்சி வெயில்ல சித்தர்கள் தியானம் இருந்து கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? உச்சி வெயிலில் இருந்து தான் இவர்கள் வந்து தியானம் செய்து தவம் இருந்து யோகம் செய்து அந்த நிலையை அடைந்தார்கள் அப்படின்னு யாராவது கே சொல்லி சித்தர்கள் வாழ்ந்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? காடுகளில், அதாவது வனம்னு சொல்லக்கூடிய இடங்களில் இருந்து தவம் செய்தார்கள். அப்படின்னா வனம்னா அடர்ந்த காடு, மலைகளால் மலைகளாலும் மரங்களாலும் சூழப்பட்டது. அங்கு ஒளி ஊடுற முடிய முடியாத நிலையில் இருக்கக்கூடியது, இருள் சார்ந்து இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறது. அப்போ இருட்டு இருக்கக்கூடிய இடத்துல வெளிச்சம் வரல அப்படின்னா அங்கே நிழல் படாது. அப்போ நிழல் படாத இடத்தை சித்தர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அங்கு தவம் செய்து அந்த ஆற்றலை பெற்றிருக்கிறார்கள். மற்றொன்று குகைகள். குகைகள் வெளிச்சமே இருக்காது, இருட்டாக தான் இருக்கும். அப்போ அந்த இடத்துல அவர்களுக்கு அங்கே நிழல், அந்த சூரியனிலிருந்து வெ வெளிச்சத்திலிருந்து வரக்கூடிய நிழல் அவர்களை தாக்காது. அதனால் அந்த குகைகளில் இருந்து தியானம் செய்து தவம் செய்து யோக வாழ்க்கையை செய்து அந்த த ஆற்றலை பெற்றுக்கொண்டார்கள். இப்போ சித்தர்கள் நிழல்படாத உடலை பெற வேண்டும் என்பதற்காக அவர்கள் தங்கள் வாழ்க்கையிலும் அந்த நிழல் என்கின்றதை படாமல் வாழ வேண்டும் என்று வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால் நமக்கு இது ஏன் தெரியவில்லை? அப்போ நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிரி எதாக இருக்கும்? அந்த அறியாமை என்கின்ற நிழலால் தான் இருக்கும். இதில் கோள்களில் நம்ம இன்னொன்று நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராகு கேது அப்படின்னா அப்படின்னு ஒரு கோள் இருக்குதா அப்படின்னு பார்த்தா அப்படின்ற ஒரு கோளே அங்கே கிடையாது. இல்லாத கோலை இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இல்லாத கோள்களை இந்த ஜாதகத்தில் சேர்த்துக்கிட்டாங்க. மொத்தம் ஏழு கிரகங்கள் தான் இருக்கிறது மேலே. ஆனால் இந்த ரெண்டு கிரகத்தையும் நம்ம ஜாதகத்தில் இருக்குன்னு சொல்லி சேர்த்துக்கிட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்கிறாங்க? நிழல் கிரகம்னு சொல்கிறாங்க. இந்த கிரகண காலங்களில் வரும் பார்த்தீங்களா ஒரு நிழல், அந்த சந்திரன் மேலேயும் சூரியன் மேலேயும் படக்கூடியது. அந்த நிழலை தான் இந்த ராகுவும் கேதுவும் சொல்கிறாங்க. அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, சந்திரன் மீது அந்த நிழல் படும் பொழுது, சூரியன் மீதும் அந்த நிழல் படும் பொழுது இங்கே கோயிலையே சாத்திடுறாங்க. யாராவது கவனிச்சிருக்கிறீங்களா? இன்றைக்கி சிறு தெய்வ வழிபாடு பெருதெய்வ வழிபாடுன்னெலாம் சொல்கிறாங்க இல்லையா? இந்த பெருதெய்வ வழிபாடெல்லாம் நீங்கள் பாருங்கள், அந்த கிரகண காலங்களில் கோயிலையே நடையை சாத்தி விடுகிறார்கள். யாருக்கும் தரிசனம் பண்ணுவதற்கு அது அனுமதி தருவது கிடையாது. பார்த்துருக்கிறீங்களா? அப்படின்னா கோளே இல்லாத ஒரு கிரகம், அதுக்கு நிழல் கிரகம்னு பேர். அந்த நிழல் கிரகம் சந்திரனை நிழலால் மறைக்கும் பொழுதும் சூரியனை நிழலால் மறைக்கும் பொழுதும் நமக்கு சக்தி தரக்கூடிய ஆற்றல் நிறைந்ததாக நாம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஆலயங்களையே சாத்தி விடுகிறார்கள் என்றால், அப்போ சாதாரண சாமானியனாக இருக்கக்கூடிய நம்மீது இந்த நிழல் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவதாக இருக்கும்? சிந்தித்திருக்கிறோமா? சிந்தித்து பாருங்கள். ஏன்னா இதை பற்றிய ரகசியங்கள் நமக்கு வந்து மறைக்கப்பட்டிருக்கிறதே தவிர இவற்றை விளக்கத்தை விளக்கங்கள் யாரும் தந்தது கிடையாது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, உச்சி வெயிலில் நிழலை பார்க்காதீர்கள் என்று சொல்வார்கள். ஏன்னா அந்த நிழல் மூலியமாக அந்த தாக்குதல் நமக்கு நடந்து அவை மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும், அஞ்ஞானத்தை ஏற்படுத்தும், நம்ம வாழ்க்கையில் பெரும் பதட்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னதுனால தான் அந்த உச்சி வெயிலில் நிழலில் போய் பார்க்காதீங்க, அந்த உச்சி வெயிலில் விளையாடாதீங்க, உச்சி வெயிலில் குளிக்காதீங்க, அப்போ ஆற்றுக்கு கிணத்துக்கெல்லாம் போகாதீங்க அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்க நம்ம பெரியவர்கள். அவர்கள் சொன்ன வார்த்தையை நாம் அன்று மதித்திருந்தோம் என்றால் அதனுடைய உண்மை என்னங்கிறது நமக்கு தெரிந்திருக்கும். பரவாயில்லை, இதுவரையிலும் மறைக்கப்பட்ட ரகசியமாக இருந்தது இன்றாவது நமக்கு தெரிந்திருக்கிறதே என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். ஆகவே நமக்குள் இருக்கக்கூடிய அறியாமை என்கின்ற இந்த நிழலை நாம் போக்கிக் கொண்டோமே என்றால் நமக்கு இது மிகப்பெரிய சக்தியாக மாறிவிடும். ஆகவே இந்த நிழல் என்பது படாத உடலை பெற்றோமே என்றால் நாமும் அந்த சித்த நிலையை அடையலாம். அதாவது ஒளி பொருந்திய உடலை பெறுவதற்கான வாழ்வியலை நாம் பெற்றுக்கொண்டோமே என்றால் நாமும் அந்த சித்த நிலையை அடையலாம். அதற்கு தடையாக இருப்பது எது என்றால் இந்த நிழல் என்கின்றது தான். தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிழல் இல்லாத நிலையை நாம் அடைய வேண்டும் என்று இருந்தால் அப்போ நம்ம என்ன பண்ணணும்? சித்தர்கள் போல தான் வாழ முடியும். எப்படி? அந்த காடுகள்லேயும் மலைகள்லேயும் குகைகளிலேயும் தான் வாழ முடியும். அப்போ தான் அந்த ஆற்றலை நாம் பெற முடியும். அப்படி உங்களுக்கு சாத்தியமாக இருந்ததுனால் முயற்சி செய்யுங்கள். கட்டாயமாக நீங்களும் அந்த சித்தர் நிலைக்கு பயணிக்கலாம். இதுதான் உண்மை. மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருஷ்ணாத்மா. நன்றி.